சபரிமலையில் மகர மண்டல பூஜைக்கான இலவச தரிசன புக்கிங் ஆன்லைன் புக்கிங் டிக்கெட் இன்னும் ஓபன் செய்யப்படாத காரணத்தால் ரயில், பஸ்ஸுகளில் முன்பதிவு செய்வதில் பக்தர்கள் தயக்கம். ஆனால் தற்பொழுது செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் சபரிமலை தரிசன ஆன்லைன் புக்கிங் டிக்கெட் துவங்குகிறது. ஆனால் முன்பு போல் இலவசம் கிடையாது, விருப்ப கட்டணம் வசூலிக்கப்படும். இனிமேல் மகர மண்டல பூஜை ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்க்கு விருப்ப கட்டணமாக ரூ. 5 வசூலிக்கப்படும். இந்த விருப்ப கட்டணம் செலுத்துபவர்களுக்கு இன்சூரன்ஸ் ரூ. 3 லட்சத்திற்கு இன்சூரன்ஸ் செய்யப்படும். இதன் மூலம் பக்தர்களுக்கு அவசர மருத்துவ தேவைக்கு இப்பணம் உதவும். இதில் விருப்பம் இல்லாதவர்கள் இலவச தரிசன டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கான மாற்றம் ஆன்லைனில் செய்யப்பட்ட காரணத்தால் புக்கிங் செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டதாகவும், நாளை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் தரிசன ஆன்லைன் புக்கிங் டிக்கெட் ஓபன் செய்யப்படும் என சபரிமலை சன்னிதான தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது.